ஏதாவது பிரச்சனைனா மட்டும் என்ன கோத்து விட்டுருங்க.
எல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன இவ்வளோ பெரிய வீடா இருக்கு?
என்ன எல்லாம் ரெடியா?
ரெடி தான் கையில்.
நான் ரெடி இல்ல.
டேய் சும்மாரா.
அவனை விடுங்க, முதல்ல முள்ள போலாம் வாங்க.
உள்ள என்ன வேணா நடக்கலாம், தயாராயிக்கோங்க.
ஐயோ
டேய் பூச்சி, நீ இங்கே இருந்து யார் வராங்க போறாங்கன்னு பார்த்துட்டு எனக்கு கால் அடிக்கிற.
ஓ my Kamala.
நான் கால் அடிச்ச உடனே ஆட்டோ ரெடி பண்ண சொல்றேன்.
சரி பாத்துக்கலாம்.
ம் ம் போலாம்.
அண்ணே வண்டி திருப்புங்க.
எங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, பிரச்சனை எல்லாம் மூட விட்டு அனுப்புறேன்னு சத்தியம் பண்ணிருக்கீங்க, சரியா?
இப்போ அது ரொம்ப முக்கியமா? வா.
ஏங்க என்னங்க ஊரு எங்க படுத்திருக்கு?
ஊர் இல்லையா, எல்லாம் அவன் சொந்தக்காரன் தான்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன் கத்துற? மெதுவா பேசு.
இவனுங்க ஊர கொரட்டா சத்துல ஒண்ணுமே கேட்காது.
சரி சொல்லு.
உங்களுக்கு இந்த பையன் தான் வேணுமா, இல்ல வேற ஏதாவது நல்ல பையன்?
விளையாடாத, அந்த இடத்துக்கு எப்படி போறதுன்னு முதல்ல சொல்லு.
எப்படி போறதா? நீங்க தான் சொல்லணும்.
உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு புடி. இப்ப நான் போறேன், நீ வா.
நான் எப்படி வர்றது?
யோ தாவுயா தாவு.
ஐயோ என்னத்தடா சாப்பிட்ட? காலை விரிச்சுன்னு
ஐயோ
படுத்துக்கிட்டே சொரிய வேண்டியதான்டா.
கண்ணு திறந்துட்டு தூங்குறான். ஐயோ ஆன்டிகள். ஐயோ. ஏய் கயல், இங்க இருக்கியா?
இங்கதான் இருக்கேன். வழியில ஒரு இடத்துல சிக்கியிருந்தா கூட செத்திருப்போம்.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, நம்ம அந்த மாதிரி திரும்பி போயிடலாம், நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஆ
உனக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லைல்ல?
சும்மா சொன்ன, வாங்க போய் தேடுவோம்.
என்ன இந்த வீட்டுல இத்தனை கதவு இருக்கு?
எந்த கதவு திறந்தா சாவுன்னு கண்டுபிடிக்குதான்.
இப்போ அவன் எந்த ரூம்ல இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
எல்லா கதவுலாம் திறந்து பார்க்க முடியாதுங்க, அவன் பிஸியா இருப்பான் அந்த டைம்ல.
அப்புறம் எப்படி? ஓ கிளாக்கா?
போச்சு, ஃபோன் போச்சு.
பார்த்து வர மாட்டேன். இப்ப பூச்சிக்கு எப்படி கால் பண்றது?
உடையலாம் இல்லை, ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. பேட்டரி கழட்டி போட்டால் சரியாயிடும்.
அப்படி பக்கத்துல போய் சர்வீஸ் பண்றது இல்லாமா?
ஆ
அட்டிங், அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல. வெறுப்பேத்திட்டு
பின்ன இந்த இருட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது?
முதல்ல கல்கி ரூம் எதுன்னு கண்டுபிடிப்போம். அவன் ரூம்ல அவன் தான் இருப்பான். அப்படி தெரிஞ்சுக்கணும்னா அவன் அழகா முறுக்கு மீசி வச்சிருப்பான்.
ம் ம்
அதை முறுக்கி பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அவன் கல்கின்னு கண்டுபிடிச்ச உடனே அவன் மூக்குல துணியை வைக்கிறோம், மயக்கம் போட வைக்கிறோம், தூக்குறோம்.
என்னமோ சொல்ற. சரி, அவன் ரூம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஐடியா.
ம்
அவனை அடைச்சு தானே வச்சிருக்காங்க.
ஆ
அப்போ அவன் ரூம் வெளியே பூட்டி இருக்கும்.
ஆ
பூட்டின ரூம் எதுன்னு கண்டுபிடிப்போம். அதான் கல்கி ரூம். அப்படி தூக்கிடலாம்.
இல்லை, ஆனால் இங்கே இத்தனை ரூம் இருக்கே. 1 2 3 4.